எந்த கதாபாத்திரமோ அதுவாகவே மாறும் ஹீரோக்களுக்கு சமமான ஹீரோயின் இவர். உயிரை கொடுத்து உடலை வருத்தி ஓர் இடம் பிடிக்க மனம் துடிக்கும் மைனா. இப்போதும் அப்போதும் அன்பு மொழி பேசும் அமலா பாலை உங்கள் முன் பேச அழைக்கிறோம்.
Thank you darling. எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பெரிய பெரிய நன்றி. சார் சொன்ன மாதிரி ஹாலிடேல கூட இவ்வளோ ப்ரெஸ் வந்திருக்கீங்க. Happy Pongal, happy new year. கேட்குதில்ல? இவ்வளோ ஒரு ஹாலிடேல கூட வந்திருக்கீங்க. Happy Pongal, happy new year. இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா 2017 ஆரம்பித்த படம் இது. 2017 அருணும் டைரக்டர் எங்கிட்ட கதை சொன்ன வந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் இந்த டீம் வந்து ஒரு 3 கிறிஸ்மஸ் நியூ இயர் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு கிறிஸ்மஸ் நியூ இயரில் நாங்கள் வந்து விஷ் பண்ணுவோம், நெக்ஸ்ட் இயர் உங்களுது நம்மளுதுன்னு சொல்லி. அப்படி போய் போய் கடைசியில் 2020 it's coming out. வருதில்ல sir, John sir, it's coming out now. இந்த போஸ்டர்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரைஸ் ரெசிஸ்ட் அண்ட் சர்வைவ். இது வந்து அந்த ப்ரொட்டாகனிஸ்ட் நான் பண்ண ஒரு கேரக்டர் இல்லை, அந்த ஒரு ஸ்டோரியோட இது எங்களோட டீமுக்கு தான் ரொம்ப சூட் ஆகும். This movie has been the most toughest experience for me, but ரொம்ப ஒரு சுகம் கொடுத்த, ஒரு ஹாப்பினஸ் கொடுத்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இது வந்து. It's a very young youthful team. இதோட ரைட்டர், டிரெக்டர், டிஓபி, இபி, ஏடிஸ் எல்லாருமே வந்து இந்த படம் வந்து ஒரு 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 ஸ்மால் பட்ஜெட் ஃபிலிம். என்னென்னா இப்போ இங்கே இவங்க எல்லாம் சொன்ன மாதிரி ஒரு படம் வந்து அந்த படத்துக்கான ஒரு பட்ஜெட் இருக்கும். அந்த பட்ஜெட்டில் பண்ணால் அந்த படம் கண்டிப்பாக சக்ஸஸ், ஐ மீன் ப்ரொடியூசருக்கு லாஸ் இருக்காது. There will be a profit. That is the factor in every business. So இந்த படம் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்ட் பட்ஜெட்டில் பண்ண படம். ஆனால் அதுக்காக இதுக்கு முன்னாடி இருந்த பிளானிங், எங்கிட்ட கதை சொல்ல வரும்போது கூட அந்த அளவுக்கு ப்ரீ பிளான் பண்ணி தான் இவங்க வந்திருந்தாங்க. To start with Arun, who's the writer of the film. And Arun வந்து 3 இயர்ஸ் ஒரு ரிலேஷன்ஷிப் இப்போ எங்களுக்கு எல்லாருக்குமே. அண்ட் I think Arun இல்லைன்னா இந்த படம் இல்லை, லிட்ரலி அண்ட் அதர்வைஸ் ஆல்சோ. இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் ரைட்டர் நான் வந்து அருண் அம்மா, டிரெக்டரை வந்து அப்பான்னு கூப்பிடுவேன். But this man, we all are so grateful to him because இதில் வந்து பண்ணியிருக்கிற எல்லா டெக்னீஷியன்ஸும் டுடேஸ் டாப் டெக்னீஷியன்ஸ். ஆனால் இந்த அருண் இவருக்கு இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் இந்த படத்தோட கதை, இந்த உண்மையை பார்த்து அவங்க எல்லாரும் சேலரி ரொம்ப கம்மி பண்ணி வந்திருந்தாங்க. சச்சினாக இருந்தாலும் ஜேக்ஸ் பிஜாயாக இருந்தாலும். நான் முன்னாடி அருண் கூட ஃப்ரெண்ட் இல்லை, அதனால நான் சேலரி கம்மி பண்ணல, நல்ல வேலை.
But on a serious note, நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் இருந்தது throughout, budget issues, location issues, dates issues. ஆனால் அதையெல்லாம் தாண்டி these three souls, Vinod, Arun, Shantha and Gavaskar, இவங்க நாலு பேரும் அந்த அளவுக்கு ஃபைட் பண்ணி, எனக்கு என்னென்னா, நான் வந்து நிறைய வினோத் சொன்னார் இந்த படத்தில் எவ்வளோ கஷ்டங்கள் இருந்திருக்குன்னு. உண்மையாகவே அது ஒரு பெரிய கஷ்டமாக எனக்கு தோணல. பட் இந்த படம் இன்னைக்கு இங்கே வெளியில கொண்டு வரதுக்கு இவங்க கஷ்டப்பட்டது பார்த்தா நான் பண்ணது எதுவும் கிடையாது. என்கிட்ட இன்னொரு வாட்டி மரம் ஏற சொல்லும்போது நான் வந்து அங்கே யோசிச்சேன்னா அந்த 2 மினிட்ஸ் டிலேக்கு வந்து இவங்க எவ்வளோ கஷ்டப்படணும்னு எனக்கு தெரியும். ஸோ நான் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ண முடியுமோ, இவங்களோட உண்மையும் இவங்களோட சினிமா மேலே இருக்கிற அந்த லவ் பார்த்தது நான் ஆக்சுவலி நிறைய உணர்ந்துட்டேன், நிறைய இன்ஸ்பயர் ஆகிட்டேன். அண்ட் வினோத் டிரெக்டர், வினோதோட first film, I still remember Vinod வந்து என்கிட்ட கதை சொல்கிறதுக்கு ஹோட்டல் வரும்போது கதை நரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவர் வந்துட்டு என்கிட்ட கேட்டாங்க, நான் நின்று ஸ்டோரி சொல்லிக்கலாமா, எனக்கு உட்கார்றதோட நின்று சொன்னால் எனக்கு நல்லா இருக்கும்னு. அப்போவே வந்து அவரோட ஒரு என்ன சொல்கிறது, ஒரு it was very different, ஒரு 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 உண்மை இருந்தது, ஒரு யூனிக்னஸ் இருந்தது, ஒரு கிளாரிட்டி ஆஃப் மைண்ட் இருந்தது. அண்ட் அது த்ரூ அவுட்டாகவே பார்த்துட்டு இருந்தேன் அவரோட டிரெக்ஷனில் கூட. அண்ட் ஃபிசிக்கலாகவே என்ன சொல்கிறது, ரொம்ப அவரோட ஹெல்த்தை ரொம்ப கேர் பண்ணிப்பார். அண்ட் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருப்பார். ஏன்னா அவ்வளோ ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ் எல்லாமே இருந்தாலும் he would be like cool, எல்லாம் சரியாயிடும், எல்லாம் சரியாயிடும், அந்த ஒரு மோட்டிவேஷன் கொடுத்து. I think director's a captain of ship, and நீங்கள் இப்படி இருந்தாலே I think you can go life long. <laughs> நிறைய நிறைய சக்ஸஸ் வரப்போகுது. Is very very good human being and wish you all the best Vinod. எனக்கு என்னென்னா ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு feeling, because so many newcomers and இவங்க லான்ச் ஆகிற ஒரு படத்தில் லீடாக நான் இருக்கிறேன். என் மூலமாக இல்லை, I'm not taking the credits, but at least எனக்கு அது ஒரு முக்கிய பாட்டாக முடியுதுன்றது ஒரு ரொம்ப ஹம்பிளிங்கான எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் அருண் வந்து சொன்னார் ஆல்ரெடி, இந்த ஸ்டோரிக்கு பிஹைண்டான ஸ்டோரி அவர் சொல்லலை. Did you tell that? Yeah. So அவரும் அவரோட ஒய்ஃப் கூட ஒரு ட்ரெக்கிங் போயிட்டு இருந்தார். ஸோ அந்த ட்ரெக்கிங் நடுவில் ஒரு வைல்ட் ட்ரெக்கிங், அந்த ட்ரெக்கிங் நடுவில் கொஞ்சம் தூரமாக there were lot of bisons. What is bisons in Tamil? காட்டெருமை. யா, பைசன்ஸ் இருந்தார். ஸோ அவர் கொஞ்சம் பயந்துட்டாரு, க்ரூ இருந்தாலும் கொஞ்சம் ஆடி போயிட்டாரு. ஆனால் அவர் ஒய்ஃப் வந்து மூடிட்டு வா, நீ ஒன்றும் பண்ணலைன்னா அவங்க ஒன்றும் பண்ண மாட்டேன்னு சொன்னார். சாரி, மூடிட்டு வாங்க.
<laughs> So that is then that moment you felt like, okay, wow, ஒரு it's not about being a man or being a woman, it's about the strength. So that is the crux of the story. And இந்த படம் வந்து I'm sure அவங்க வந்து நிறைய பேர்கிட்ட, நிறைய டிரெக்டர்ஸ் இல்லை ப்ரொடியூசர்ஸ், நிறைய டெக்னீஷியன்ஸ் கிட்ட நரேட் பண்ணியிருக்கோம். அண்ட் நிறைய ஒப்பீனியன்ஸ் இருந்தது. ஒரு ஃபீமேல் வந்து காட்டுக்குள்ளே ஆக்ஷன் பண்ணி ஃபைட் பண்ணி வருது, அது எப்படி இருக்கும், அது நம்ப முடியல, அந்த மாதிரி நிறைய ஒப்பீனியன்ஸ் இருந்தது. அண்ட் I think இந்த படத்தோட ஒரு ஸ்ட்ரென்த் என்னென்னா, all these the main technicians, Aruna இருந்தாலும் வினோத், சந்தா, இவங்க எல்லாம் லைஃப்பில் வந்து ஒரு லைஃப்பில் ஒரு ஃபீமேல் ஸ்ட்ராங்காக இருந்திருக்காங்க. Arun is raised by a single mother. வினோதோட அம்மாவும் நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க, சாந்தா. ஸோ எல்லாருக்குமே, of course producer John sir, so எல்லாருக்குமே அந்த ஒரு ஃபீமேல் பவர் என்ன, ஒரு ஹீரோன்னு சொல்லும்போது ஒரு ஹஸ்பண்ட் இல்லாமல் ஒரு குழந்தைய வளர்த்துக்கிட்டு வர்றது, அந்த மாதிரி நிறைய நிறைய விதமாக இமோஷனலாக லைஃப்பில் ஸ்ட்ரகிள் இருந்தாலும் அதுல இருந்தெல்லாம் ஜெயிச்சு வெளியில் வர்றது, it's all the strength is all similar. So அது எனக்கும் என்னோட லைஃப்பில் வந்து என்னோட பிக்கெஸ்ட் ரோல் மாடல், என்னோட biggest strength is my mother. So நான் வந்து இந்த படம் இவ்வளோ கஷ்டப்பண்ணி பண்ணாலும் என்னோட அம்மா வந்து அனுபவிச்ச கஷ்டங்கள் யோசிச்சு பார்த்தா it's not even 10% of it. So we all believed in this story, we all believed in this cinema, and we all believe that this kind of story should be told. So that was the main, என்ன சொல்கிறது, என்ன ஸ்ட்ரகிளாக இருந்தாலும் எல்லாருக்கும் உள்ளுக்குள்ளே அது இருந்தது. அதனால தான் இன்னைக்கு இந்த படம் இங்கே வெளியில் வருது. And I'm sure this movie is going to do very well. Aadai வந்து it's aadai நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய கான்ட்ரவர்சிஸ், நிறைய கஷ்டங்கள் தாண்டி படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் everybody had a positive opinion about it. But அது ஏ சர்டிஃபிகேட்னால அது எங்களுக்கு கொஞ்சம் மைனஸாக இருந்தது. இனிஷியல் க்ரௌடு வர்றதுக்கு கொஞ்சம் தயங்கினாங்க. பட் இந்த படம் வந்து அந்த மாதிரி சூஸ் பண்ணி ஒரு நல்ல கதை, இது கண்டிப்பாக இந்த படம் சொசைட்டியில் ஒரு இம்பேக்ட் உண்டாக்கும், ஒரு it's very good cinema, good story and ஒரு சக்ஸஸ்ஃபுல் மாடல் கொண்டு வரும்னு நம்பி பண்ண படம். And it is U certificate, so I can <laughs> happily say it's a clean film. So I really have a strong feeling that this movie is going to rock. And Jones வந்து இவ்வளோ வருஷமாக சினிமாவுக்கு பின்னாடி இருந்து எங்களோட எல்லாம் சீனியர், அவருக்கு டெபியூன்னு சொல்ல முடியாது. Because cinema நிறைய மைனா படத்துல இருந்து இருக்கிற ஒரு relationship. Mynaa is a very special film for me. And அதுக்கப்புறம் இந்த படத்தில் மறுபடியும் Joining together. So I pray that magic works. And thank you for all the dignitaries who've come today. Thank you, Shekhar sir, and thank you, John Max, very good friend, Maina படத்தோட producer. எல்லாரும் இருக்காங்க. And to all the actors, missing Ashish Vidyarthi sir a lot. His screen presence, on screen, off screen, he was such a huge support. And Samir Kochar, a very brilliant actor and very, very cooperative, very hardworking actor. And Praveen is like, என்ன சொல்றது, <laughs> he was so அவ்வளோ ஒரு டெடிகேஷன். இந்த ஃபிலிம் ஷூட்டுக்கு முன்னாடியே ஃபுல் டயலாக்ஸ் கற்றுக்கிட்டு ஃபுல் ரிஹர்சல் பண்ணி எங்கள் டயலாக் எல்லாம் ஏதோ ஒரு லைன் தப்பாயிடுச்சுன்னா அவர் சொல்லி தருவார். ஆக்சுவலி நான் பிரவீனை பார்த்து ரொம்ப ரொம்ப உணர்ந்தேன், ரொம்ப இன்ஸ்பயர் ஆனேன். ஏன்னா அவ்வளோ ராவா, அவ்வளோ பியூரா, மெத்தட் ஆக்டிங் எல்லாம் இல்லை, அதுக்கெல்லாம் வேற ஒரு 100 into 100 brilliant actor. And I think he's definitely going to get a national award for this film. I'm wishing. நான் அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. Very very talented kid. And to all the ADs, assistant directors, Divya, Christo, Madan, Abdul, நிறைய கஷ்டப்பட்டாங்க. ஐ மீன், நாங்கள் அந்த காட்டுக்குள்ளே ஷூட் பண்ணும்போதெல்லாம் அவங்களுக்கு ஸ்டே பண்ணுறதுக்கு ஒரு நல்ல இடமே இருக்காது, அவங்க வீட்டில் தான் ஸ்டே பண்ண முடியும். ஸோ அந்த அளவுக்கு எதுவுமே எதிர்பார்க்காம அவங்க எல்லாம் வேலை செஞ்சாங்க. And it's been 3 years. இந்த 3 இயர்ஸில் வந்து நான் வந்து நிறைய படம் பண்ணி ரிலீஸ் ஆயிடுச்சு. பட் இவங்க எல்லாருமே இந்த ஒரு படத்தை மட்டும்தான் அவங்களுக்கு இன்கமாகவும் இல்லை, எதாக இருந்தாலும் only this film is supporting them. So this kind of passion, my God, hats off to you guys. And Shantha, DOP, <laughs> Shante I call him. Shantha has become such a good friend and family. Very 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 talented cameraman. And I said இந்த ஒரு படம் மட்டும் பண்ணிட்டு அவங்களோட வீடை வந்து சர்வை பண்ணுறதுக்கு நடுவில் ஆட்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு. வேற எந்த படமும் சைன் பண்ணாமல் இந்த படம் தான் நான் என்னோட உயிரை கொடுத்து ஒர்க் பண்ணியிருக்கேன், இந்த படத்துல இருந்தால் எனக்கு அந்த அடையாளம் வரணும்னு எதிர்பார்த்து இப்போ கூட எந்த ஒரு என்ன சொல்கிறது, எந்த ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணாமல் அவ்வளோ ஹாப்பியாக பாசிட்டிவாக ஒர்க் பண்ணியிருக்கிற ஒரு டீம் இது. And Sriram master, <laughs> thank you daddy <laughs> for ஒரு லைஃப்பில் வந்து எப்போவுமே I believe one thing, God send people in our life with different messages. அந்த மாதிரி எனக்கு லைஃப்பில் மார்ஷல் ஆர்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்த என்னோட குரு ஸ்ரீராம் சார். இப்போவுமே அது ஒரு விஷயம், ஒரு ஸ்கில் வந்து லைஃப்பில் கற்றுக்கிட்டா அது நம்மளோட லைஃப் லாங்காக இருக்கும். இப்போ கூட எங்கேயாச்சும் நான் நிறைய ட்ராவல் பண்ணுவேன், தனியாக ட்ராவல் பண்ணுவேன், ஒரு தைரியம் இருக்குது, அட்லீஸ்ட் அங்கேருந்து தப்பிச்சுக்கலான்னு ஒரு தைரியம் இருக்குது அது கற்றுக்கினதுக்கு அப்புறம். அண்ட் டெஃபினெட்லி இந்த படம் பார்க்கும்போது நிறைய பேரண்ட்ஸ் வந்து எஸ்பெஷலி பெண் குழந்தைங்க, லேடிஸ் எல்லாமே மார்ஷல் ஆர்ட்ஸுக்கு கொஞ்சம் கற்றுக்கிற மாதிரி இருந்தால் அது நம்மளுக்கு ஒரு பெரிய சக்ஸஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். And Supreme Sundar master, Oh my God, missing him a lot. He's such a, என்ன சொல்கிறது, இந்த ஆக்ஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இதுக்கெல்லாம் I give credit to these two souls. Supreme Sundar master made it. அவர் எனக்கு தெரியல, அவர் ஒரு பயங்கர ஒரு நம்பிக்கை வச்சார் என் மேலே. அது எங்கேருந்துன்னு தெரியல, அது அவரோட ப்ராசஸாக இருக்கலாம், அவரோட டெக்னிக்காக இருக்கலாம். ஏன்னா அந்த நம்பிக்கை வந்து எனக்கு நம்பிக்கை கொடுத்துருந்தது. அண்ட் மாஸ்டர் வந்து இந்த படத்தில் டெபியூ ஆகுறாரு. எங்கூட ஒரு ஃபைட் பண்ணி, ஐ மீன் நானும் மாஸ்டர் சேர்ந்து ஒரு ஃபைட் பண்ணியிருக்கோம். அதில் தான் எனக்கு அந்த கை லிகமெண்ட் டேர் ஆயிடுச்சு. பட் மாஸ்டர் I think இந்த படம் வந்து மாஸ்டருக்கு ஒரு வேற விதமான ஒரு ஐடென்டிட்டி கொடுக்க போகுது in terms of action. So thanks to all camera assistants and the entire cast and crew of Adho Andha Paravai Pola. நம்ம எல்லாரும் நிறைய கஷ்டங்கள் தாண்டி இன்னைக்கு இங்கே நின்றுருக்கோம். And more than every thing, இந்த படம் வெற்றி அடையுதோ இல்லையோ அது கடவுளுக்கு தான் தெரியும், it's destiny. But நாங்கள் எல்லாம் நிறைய கற்றுக்கிட்டு இருக்கோம் இந்த படத்துலேருந்து. It's been a beautiful journey, very soulful journey, and it's going to release soon. And press, நீங்கள் எல்லாரும் as always எப்போவுமே சப்போர்ட் பண்ணுறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் சப்போர்ட் பண்ணுவேன்னு தெரியும். கண்டிப்பாக நல்ல படமாக இருக்கும். And to audience also, so thank you for all the support.
இல்லை, 3 questions.
Okay,
இப்போ சமீப காலமாக உங்களோட படங்கள் எல்லாம் ரொம்ப சூப்பராக சூஸ் பண்ணுறீங்க. எப்படி ஒரு படத்தில் நடிக்கலாம் அப்படின்னு சூஸ் பண்ணுறீங்க?
கதை, ஸ்டோரி, கதை, story is the main thing. அந்த ஸ்டோரி வந்து அந்த ஒரு இன்ஸ்பயர் பண்ணணும்.
இந்த படத்தில் நீங்கள் எடுத்த மெனக்கெடல் பயிற்சி, மார்ஷல் ஆர்ட்ஸ்லாம் கற்றுட்டீங்க. வேறு என்னெல்லாம் படத்துக்காக ப்ரிப்பேர் பண்ணீங்க?
மார்ஷல் ஆர்ட்ஸ் தான் ப்ரிப்ரேஷன் சொன்னால் அது அந்த ஒரு மார்ஷல் ஆர்ட்ஸ் கிராமதாக கற்றுக்கிட்டது மட்டும்தான். அப்புறம் டீம் கூட ஒரு ஒர்க், அந்த மாதிரி விஷயங்கள்.
சரி, டூ எட் ரொமான்ஸ் இதெல்லாம் தாண்டி ஒன்லி ஹீரோயின் ஓரியன்டான சப்ஜெக்ட் தான் இனிமேல் நடிப்பீங்களா, இல்லை எப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நடிப்பீங்களா? என்ன மாதிரி சூஸ் பண்ண போகிறீங்க சொல்லுங்கள்.
As I said, story தான். பட் என்னன்னா சி அந்த மாதிரி படங்கள் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இப்போ எனக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும்போது, இதோட ஒரு இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ், இப்போ சார் சொன்ன மாதிரி நிறைய heroine centric ஃபிலிம்ஸே சக்ஸஸ் ஆகுதுன்னா I believe because ஒரு கான்டென்ட், ஒரு நல்ல கான்டென்ட் எடுத்து பண்ணுறாங்க. அண்ட் அது ஒரு ஃபிக்ஸட் பட்ஜெட்டில் பண்ண முடியுது, ரியலிஸ்டிக்காக பண்ண முடியுது. ஸோ அந்த விஷயங்களால அது ஒரு சக்ஸஸ் ஃபார்முலா காட்டுது. So definitely I would like to continue doing good films. But ஒரு நல்ல ஹீரோ கூட ஒரு நல்ல கான்டென்ட் ஓரியன்ட் ஃபிலிம் வந்தால் why not? But when it comes to hero, அந்த ஒரு ரியலிஸ்டிக்காக அந்த அளவுக்கு இல்லை இப்போ இங்கே. So I hope that I'm happy with this. <laughs>
Direction வந்து உங்களோட ஒரு பெரிய ட்ரீமாக இருக்குது. அதுக்கு என்ன அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கீங்க?
No, <laughs> no way. I want to be the best actor in the world. அதுக்கப்புறம் தான் வேற எதை பற்றி யோசிப்பேன்.
Thank you, all the very best.
Thank you so much.
வந்திருந்த அனைவருக்கும் நன்றியும் வணக்கங்களும்.